இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஜப்பானில் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்து வரும் ஹட்கா மட்சூரி எனும் ஆண்களின் நிர்வாண திருவிழாவில் பங்கேற்க தற்போது பெண்களுக்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே அந்த திருவிழா கொண்டாடப்படுவதன் பின்னணி குறித்த வினோத தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கிறது. இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளில் பாரம்பரியமாக சில திருவிழாக்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த திருவிழாக்கள் வெறும் பொழுதுபோக்குக்காக மட்டுமின்றி அந்த பகுதி மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையின் அடையாளமாக இருக்கிறது. அந்த வகையில்தான் ஜப்பானில் ஆண்டுதோறும் வினோதமான ஒரு திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதாவது அந்த திருவிழாவின் பெயர் ஆண்களுக்கான நிர்வாண திருவிழாவாம். ஜப்பானில் கொண்டாடப்படும் இந்த வினோத திருவிழாவின் உண்மையான பெயர் ஹட்கா மன்சூரி. இதனை ஆண்களின் நிர்வாண திருவிழா எனவும் அழைக்கின்றனர். இந்த திருவிழாவில் ஆண்கள் சிறிய அளவிலான துணியை மட்டும் உடலில் அணிந்திருப்பார்கள். ஜப்பானின் ஐச்சி மாகாணத்தின் இனசாவா நகரில் கோனோமியா வழிபாட்டு தலத்தில் இது நடந்து வருகிறது. ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இது தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த நிலைமையில்தான் இந்த ஆண்டுக்கான ஹட்கா மட்சூரி திருவிழா இந்த மாதம் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த திருவிழாவில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்க இருக்கிறார்கள். இதற்கான ஏற்பாடுகளும் தற்போது தொடங்கியிருக்கின்றன. இந்த நிலைமையில்தான் தற்போதைய இந்த திருவிழாவில் பெண்களும் பங்கேற்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த வருடம் நாற்பது பெண்கள் பங்கேற்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த திருவிழாவில் பங்கேற்கும் இந்த பெண்கள் முழு உடை அணிந்திருப்பார்கள். ஹேப்பி கோட்டும் அணிந்திருப்பார்கள். விழாவின் தொடக்கத்தில் நடக்கும் சடங்குகளுக்கு மட்டும் அனுமதிக்கப்படுவார்கள். அதாவது இந்த திருவிழா தொடங்குவதற்கு முன்பு நோய் சாசா என அழைக்கப்படும் சடங்கு நடக்கும். அந்த சடங்கில் மட்டும் இந்த பெண்கள் பங்கேற்பார்கள். அதன் பிறகு மூங்கில் புல்லை துணியில் சுற்றி கோவிலுக்கு எடுத்து செல்லும் நா ஒய்சா என்று அழைக்கப்படக்கூடிய சடங்கிலும் பங்கேற்பார்கள். இது பற்றி விழா நடத்தும் கமிட்டியை சேர்ந்த மிட்சுகு கடையம்மா என்பவர் கூறுகையில், கொரோனா தொற்று காரணமாக கடந்த மூன்று வருடமாக இந்த திருவிழாவை எங்களால் நடத்த முடியவில்லை. ஆனால் இந்த முறை பெண்களிடமிருந்து அதிகமான கோரிக்கைகள் வந்தது. அதனை பரிசீலனை செய்துதான் இந்த விழாவில் அவர்களையும் பங்கேற்க அனுமதித்துள்ளோம். இந்த விழாவில் முன்னொரு காலத்தில் பெண்களும் பங்கேற்றனர். பெண்களை யாரும் தடை செய்யவில்லை. இருந்தாலும் அவர்கள் பங்கேற்காத நிலைமையில் இது ஆண்களுக்கான விழாவாக மாறிப்போனது. இப்போது பெண்களும் பங்கேற்க உள்ளனர். இந்த முடிவை அந்த பகுதியில் வசிக்கும் பெண்கள் வரவேற்றுள்ளனர். மேலும் இதுதான் பாலின சமத்துவம் என்றும் அவர்கள் கூறி வருகின்றனர். அதாவது இந்த நிகழ்ச்சி தொடங்கியதும் ஆயிரக்கணக்கான ஆண்கள் சிறிய அளவிலான ஆடைகளை மட்டும் அணிந்து கொள்வார்கள். ஜப்பானில் லோயின் கிளாத் என அழைக்கப்படும் உள்ளாடையை அணிந்து இரண்டு காலுறையை அணிந்து கொள்வார்கள். அதன் பிறகு அவர்கள் வழிபாட்டு தலத்தை சுற்றி ஓடுவார்கள். பிறகு உடலை சில்லிட வைக்கும் குளிர்ந்த தண்ணீரில் குளித்துவிட்டு வழிபாட்டு தலத்தை நோக்கி ஓடுவார்கள்.
இவர்கள் அங்கு சென்றவுடன் நூறு மரக்குச்சிகளுக்கு நடுவே இரண்டு அதிர்ஷ்ட மரக்குச்சிகளை பூசாரிகள் வீசுவார்கள். ஆண்கள் அனைவரும் அந்த அதிர்ஷ்ட மரக்குச்சியை தேடி எடுக்க வேண்டும். இந்த அதிர்ஷ்ட குச்சிக்காக ஆண்கள் சண்டையிட்டுக் கொள்வார்கள். குச்சியை எடுப்பவர் சின் ஒடேகோ அல்லது தேர்வு செய்யப்பட்ட நபர் என அழைக்கப்படுவார். இவர்களுடைய தலையில் மொட்டை அடிக்கப்படும். அதன் பிறகு அவர்கள் நடந்து செல்லும்போது அவர்களை தொட்டால் கெட்ட சகுனங்கள் மறைந்து அடுத்த ஓராண்டு நல்லது நடக்கும் என்பது மக்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. இதனால் ஆண்டுதோறும் இந்த திருவிழா கொண்டாடப்பட்டு வரக்கூடிய நிலைமையில் இந்த முறை பெண்களும் பங்கேற்க உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.